அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். நம்ம கார்த்திக் வந்து இப்போ நம்ம மாயா யார், மகேஷ் யார் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ தான் எல்லா விவரமும் நம்ம மகே கார்த்திக்கு புரிய வருது. ஏன்னா கார்த்திக் வந்து இப்போ அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா ஃபோட்டோவில் இருக்கிறது மாயா தான் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு கார்த்திக்கு வந்து. இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட இதை எப்படி சொல்லி புரிய வச்சா இதை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கார்த்திக் மட்டும் தான் நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லாத்துலேயும் கார்த்திக் வந்து நிறைய அடிபட்டான். இந்த மாயா கா இந்த மகேஷு, இந்த சித்ரா எல்லாத்தையும் சேர்ந்து கார்த்திக் ரொம்ப ரொம்ப பழி வாங்கிட்டாங்க. ஏன்னா எந்த கெட்ட பேர் உண்டாக்கக்கூடாதோ அந்த கெட்ட பேரை உண்டாக்கி பழி வாங்கிட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் நான் நல்லவன்னு நான் நிரூபிக்கணும்னா இந்த மாயாவை கொண்டு நிப்பாட்டணும். நிப்பாட்டினா மட்டும்தான் இதை நிரூபிக்க முடியும். ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாயா தான். இந்த டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, டாக்டரோட பொண்ணு கை ஃபேனில் கொண்டு விட்டது, எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். ஏன்னா மாயாவுக்கும் நம்ம மகேஷுக்கும் தொடர்பு இருக்குது, யாருக்கும் தெரியாது. சித்ராவுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. டாக்டருக்கும் தெரியும். டாக்டரும் வந்தால் தான் உண்மையை சொல்ல முடியும். இது கார்த்திக் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக டாக்டர் மூலமாக தான் இந்த உண்மையை தெரிய வைக்க முடியும். ஏன்னா சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திக் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மகேஷ் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க இந்த ரேவதியும் சாமுண்டேஸ்வரியும் குடும்பம் எல்லாமே. இப்போ கார்த்திக் இதை சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க சாமுண்டேஸ்வரி. அதனால் இப்போ டாக்டரை எப்படியாவது கூப்பிட்டு வரணும். டாக்டருக்கு கண்ணு தெரிஞ்சிடணும். டாக்டர் கண்ணு தெரிஞ்சால் மட்டும்தான் இதை வந்து உண்மையை நிரூபிக்க முடியும். டாக்டரு டாக்டருக்கு தான் அந்த மாயா யார், மகேஷ் யாருங்க நல்லாவே தெரியும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு தொடர்பு இருக்குது, நம்ம டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும்.